Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Rating கொடுத்தா பணம் கொட்டும். ஆன்லைனில் வலை விரித்த மர்ம கும்பல். பணத்தாசையில் சிக்கிய அப்பாவி இளைஞர். விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். விழிபிதுங்கும் கோவை மாநகரம். ஆன்லைன் மூலம் பொருட்களை வாங்குவது, உணவு மற்றும் செல்லும் வழியை கண்டறிவது என பலவற்றிற்கும் ஆன்லைனில் ரேட்டிங் கொடுப்பது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாடிக்கையாளரும் என்னென்ன விமர்சனங்கள் கொடுத்துள்ளார், எத்தனை ஸ்டார் கொடுத்துள்ளார்கள் என பார்த்து அதன் பிறகே சம்பந்தப்பட்ட கடைகளுக்கு பொருட்கள் வாங்க செல்கின்றனர். மேலும் இது போன்ற பொருட்களுக்கு அதிகபட்ச ரேட்டிங் கொடுத்தால் பல லட்சங்களை சம்பாதிக்கலாம் என்ற செய்தியும் இணையத்தில் உலா வருகிறது. இந்த நூதன மோசடியில் சிக்கிய ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய பணத்தை இழந்து நடுத்தெருவில் நிற்கின்றனர். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் இந்த மோசடியில் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முப்பது வயதான அந்த இளைஞரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு பார்ட் டைம் வேலை வேண்டுமா, அந்த வேலையில் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம் என்ற ஆன்லைன் லிங்க் ஒன்று வந்துள்ளது. அதை பார்த்த இளைஞர் அதிலிருந்த இணைய இணைப்புக்கு சென்று விசாரித்த போது ஆன்லைன் பொருட்களுக்கு ரேட்டிங் மற்றும் விமர்சனம் கொடுப்பதன் மூலம் பல லட்சங்களை சாதாரணமாக சம்பாதிக்க முடியும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதனை நம்பிய அந்த இளைஞர் ஆன்லைன் மூலமாக முதலில் சில நிறுவனங்களுக்கு ரேட்டிங் கொடுத்துள்ளார். மேலும் அதற்கான தொகையும் உடனடியாக அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. முதலில் இந்த பார்ட் டைம் வேலையில் ஐநூறு ஆயிரம் என சிறிய அளவில் பணம் கிடைத்திருக்கிறது. இதையடுத்து அந்த இளைஞருக்கு கட்டம் கட்டிய மர்ம கும்பல் இந்த ஆன்லைன் தளத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக ஒரே நாளில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும், நூறு பேருக்கு ஒரே நாளில் ரேட்டிங் கொடுத்தால் டாஸ்க் கம்ப்ளீட் ஆகும், இதனால் ஒரே நாளில் லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளனர். அதை நம்பிய அந்த இளைஞர் அவர்கள் சொன்னபடி தான் வைத்திருந்த பதினேழு லட்சம் ரூபாயை இந்த ரேட்டிங் பிசினஸில் முதலீடு செய்திருக்கிறார். தொடர்ந்து அந்த டாஸ்கை கம்ப்ளீட் செய்த இளைஞர் பணத்திற்காக காத்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு எந்த விதமான பணமும் வரவில்லை. இது தொடர்பாக விசாரிக்க முயன்ற பொழுது குறிப்பிட்ட ஆன்லைன் வலைத்தளமும் மொபைல் போன்களும் தொடர்பு கொள்ள முடியாத நிலைக்கு சென்றது. ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த இளைஞர் இச்சம்பவம் குறித்து திருப்பூர் மாநகர சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பான விசாரணை மேற்கொண்டனர். அப்போது இளைஞர் பணம் அனுப்பிய வங்கி கணக்கு மற்றும் ஆன்லைன் தளம் என அனைத்தையும் சோதனை செய்த போது கோவையைச் சேர்ந்த அனூப் என்பவரின் வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அனூப்பை கைது செய்த போலீசார் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய துடியலூரைச் சேர்ந்த நஜிமுதீன், கே கே புதூரைச் சேர்ந்த இம்ரான் பாசா, ரஹ்மான் என கோவையைச் சேர்ந்த நான்கு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் ஏழை எளிய மக்களிடம் இதுபோன்று ஆசை வார்த்தை கூறி பல லட்சம் ஏமாற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்கள் வெளிநாடுகளில் உள்ள மோசடி கும்பலுடன் தொடர்பில் இருந்து கொண்டு ஆன்லைன் மோசடிகளை செய்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆன்லைனில் ரேட்டிங் கொடுத்தால் பல லட்சம் சம்பாதிக்கலாம் என்ற நூதன மோசடி சம்பவம் கோவை மக்களை விழிப்பிதுங்க வைக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.